வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர். இப்போ வந்து கிளைண்ட்ஸுக்காக ஆஜராகிற வழக்கறிஞர் குற்றவியல் வழக்குகளில் அப்படி ஆஜராகும்போது போலீஸ் வந்து அந்த ஆஜராகிற வக்கீலுக்கு சம்மன்ஸ் அழைப்பாணை ஏதாவது அனுப்பி அவங்கள வந்து ஏதாவது வழக்கு விசாரணைக்கு விசாரிக்க முடியுமா என்றதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ம். ம். அதாவது இப்போ வந்து சமீபத்தில் சார், இந்த சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு சீனியர் வழக்கறிஞர்கள், அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க, அரவிந்த் தத்தார், அப்புறம் பிரதாப் வேணுகோபால், இவங்க ரெண்டு பேரும் இப்போ சீனியர்ஸ். அரவிந்த் தத்தார் நிறைய அட்வொகேட்ஸுக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சம்மன் கொடுத்தாங்க விசாரணைக்கு வர சொல்லி. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. பார் கவுன்சில் எல்லாம், சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, உடனே அந்த இடி வந்து அந்த சம்மனை வித்ட்ரா பண்ணிக்கினாங்க. ஆனால் இது வந்து சீனியர்ஸ்க்கு ஆனதுனால உடனே என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு விஷயமா வெளியே வந்தது. ஆனால் இந்த இந்த இஷ்யூ சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க, அவங்களே தன்னிச்சையாக சுவமோட்டோவாக ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு ரெப்ரசன்ட் பண்ணி ரெண்டு ஒரு பெஞ்ச் கான்ஸ்டியூட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல் கம்யூனி அதாவது ப்ரொஃபஷ்னல் சம்மந்தமாக வழக்கறிஞருக்கும் கிளைண்ட்டுக்கும் இடையே ஏற்படக்கூடிய இந்த கம்யூனிகேஷன், அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய செய்தி பரிமாற்றங்கள், இல்லை அந்த வழக்கு சம்பந்தமாக கிளைண்ட் சொல்கிற விஷயங்கள் சம்பந்தமாக போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த வழக்கறிஞருக்கு சம்மன் அனுப்பலாமா, அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு என்ன அதிகாரம் இருக்குது என்பது குறித்து ஒரு வழக்கு ஒன்று சுவமோட்டாவாக எடுத்து சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த மாதிரி தருணத்தில் அந்த வழக்கறிஞர்களுக்கு சம்மன் அனுப்பலாம், எந்த மாதிரி தருணத்தில் போலீஸ் அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்ப அதிகாரம் இல்லை என்ற விஷயங்கள் சம்பந்தமாக அந்த தீர்ப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வந்திருக்கு. சுவமோட்டோ சுப்ரீம் கோர்ட் எடுத்து அந்த வழக்கை வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, சில டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமாக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த தீர்ப்பில் முக்கியமாக வந்து எடுத்தாண்டிருக்கிற செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எவிடன்ஸ் ஆக்ட் வந்து இப்போ வந்து பாரதிய சாட்சி அதிநயம் அப்படின்னு மாறிடுச்சு, பிஎஸ்ஏவாக மாறிடுச்சு Indian evidence act. Indian evidence ஆக்டில் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ப்ரொஃபஷ்னல் கம்யூனிகேஷன், அதாவது தொழில் முறையில் தெரிவிக்கப்படும் செய்திகள். இப்போ வந்து பிஎஸ்ஏல அது அதுக்கான சமமான ஈக்குவலன்ட் செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒன் தேர்ட்டி டூ. அந்த செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் தொழில் முறை முறையில் தெரிவிக்கப்படும் செய்திகள், அந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தீர்ப்பை பற்றி சொல்கிறோம். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வாசிக்கிறேன்.
பாரிஸ்டர், அட்டார்னி, வாதுரைஞர் அல்லது வக்கீல் எவரும் கட்சிக்காரர்களின் வெளிப்படையான ஒப்புதல் இல்லாமல் கட்சிக்காரர் தம்மிடம் கூறிய தகவல்களை வெளியில் கூறக்கூடாது. அதாவது ஒரு கிளைண்ட் நம்மளை வந்து பார்க்குறாங்க, ஒரு கேஸ் சம்மந்தமாக கன்சல்ட் பண்ண வராங்கன்னா அவங்க அந்த வழக்கு சம்பந்தமாக அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை நாம் வந்து பாதுகாக்கணும். அது வந்து ப்ரிவிலேஜ்டு கம்யூனிகேஷன். நாம் வந்து அந்த கிளைண்ட் நம்மளை விட்டு போயிட்டாலும் அவருக்கு எதிராக நாம் வந்து நீதிமன்றத்திலையும் சாட்சி சொல்லக்கூடாது, போலீஸ் விசாரணையின் போது நாம் அவர் சொன்ன செய்தியை சொல்லக்கூடாது. சொன்னால் அது வந்து நமக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் மிஸ்கான்டாக்டாக ஆகிடும். அப்புறம் தொடர்ந்து என்ன சொல்லுது அந்த பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றும் கட்சிக்காரர்கள் கொடுத்த ஆவணத்தின் உள்ளடக்கத்தின் வெளிப்படுத்துதல் கூடாது, மற்றும் தம்மால் தமது கட்சிக்காரருக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனையையும் எவரிடம் வெளிப்படுத்தக்கூடாது. கட்சிக்காரர் கேஸ் சம்பந்தமா ஒரு விஷயம் வந்து சொல்றாருன்னா அதையும் வெளிப்படுத்தக்கூடாது. அந்த வழக்கு சம்பந்தமா அவருக்கு நம்ம என்ன ஆலோசனை சொல்லியிருக்கோமோ அதையும் வெளிப்படுத்தக்கூடாது. அது வந்து வழக்கு நம்மளை என்கேஜ் பண்றாரா பண்ணலையான்னு இல்லை, நம்ம கிட்ட வந்து அட்வைஸ் கேட்டாலும் நம்மளை என்கேஜ் பண்ணலைனாலும் அவர் நம்ம கிட்ட சொன்ன இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய செய்திகள். ஸோ இது இது இதுலேயே வந்து சில விதிவிலக்குகள் இருக்கு. எந்த தருணத்துல கட்சிக்காரர் சொன்ன விஷயங்களை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே இது அந்த செக்ஷன்லேயே விதிவிலக்கு எக்ஸப்ஷன்ஸ் வரம்புரைகள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமான நோக்கம் எதையும் நிறைவேற்றும் வகையில் தெரிவிக்கப்பட்ட செய்தியை வெளிப்படுத்தலாம். அதாவது நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி நான் ஒரு குற்றம் செய்ய போறேன், நீங்க என்னை பாதுகாக்கணும், என்னை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது வந்து ப்ரிவிலேஜ் கம்யூனிகேஷன் கிடையாது. அந்த மாதிரி தருணத்துல உங்களை வந்து போலீஸ் அதிகாரிகள் சம்மன் பண்ணி உங்க கிளையண்ட் வந்து என்ன உங்ககிட்ட சொன்னார் அப்படின்னு கேட்டா நீங்க அவங்களுக்கு ஒத்துழைச்சி தான் ஆகணும், அந்த விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். அதாவது தவறு செய்ய போறேன், குற்றம் இழைக்க போறேன் அப்படின்னு நம்ம கிட்ட வந்து சொன்னார்னா, சட்டவிரோதமா எதையோ செய்ய போறேன் அதுக்கு ஐடியா கேட்கிறாரு அப்படின்னா நம்ம ஐடியாவும் கொடுக்க கூடாது. அந்த பிரிவிலே அந்த சொன்ன விவரங்கள் சம்பந்தமா நம்ம அதை வந்து காப்பாற்றணும்னு இல்லை. நம்மளை கூப்பிட்டு நம்மளை விசாரிச்சாங்கன்னா அந்த கிளையண்ட் நாளைக்கு அந்த வழக்குல அவர் சொன்ன மாதிரியே ஒரு செயலை செய்துட்டால், அந்த சப்போஸ் நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம வந்து நீ என் அவர் நாங்கள் உன்னை டிஃபெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு அந்த ஃபோர்ஜரி செஞ்சிட்டாருன்னா அந்த கேஸ் சம்பந்தமா நம்மளை வந்து கூப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி தெரிய வருது, இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கான்னு தெரிய வருதுன்னா நாம தாராளமாக அந்த விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். அது ப்ரிவிலேஜ் கம்யூனிகேஷன் கிடையாது. ரெண்டாவது விதிவிலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை அவர் அமர்த்தப்பட்ட நம்மளை வழக்கறிஞராக அமர்த்தப்பட்ட பிறகு, நம்மளை என்கேஜ் பண்ண பிறகு குற்றம் அல்லது மோசடி ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறது என்று காட்டுகின்ற சங்கதியை வெளியிடலாம். அதான் நம்மளை ஒரு கேஸ்ல வந்து அவர் நம்மளை என்கேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ்ல மேற்கொண்டு ஒரு குற்றம் செய்கிறார், இழைக்கிறார், அது நம்ம கவனத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நாம காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் நாம வந்து வெளிப்படுத்தலாம். இப்போ இந்த தீர்ப்புல முக்கியமான அம்சங்கள் என்ன சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வழக்கறிஞரை சம்மன் செய்வதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செக்ஷன் நூத்தி இருபத்தி ஆறு சாட்சி இந்திய சாட்சிய சட்டம், அதுக்கு ஈக்குவலண்டா நூத்தி முப்பத்தி ரெண்டு பிஎஸ்ஏ பாரதிய சாட்சி அதினம் அதிநயம். இது இதை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளையண்ட், கிரிமினல் வழக்குகளில் ஒரு கிளையண்ட் வந்து அட்வொகேட் கிட்ட வழக்கு சம்பந்தமாக ஏதாவது தகவல் சொன்னாலோ, நாம் அதுக்கு ஏதாவது ஆலோசனை சொன்னாலோ, அது சம்பந்தமா போலீஸ் அதிகாரிகள் நாமளை நம்மளை சம்மன் பண்ணி நீங்க உங்க கிளையண்ட் என்ன உங்ககிட்ட சொன்னாரு, நீங்க என்ன அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அதிகாரம் போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடையாது. அவங்க நமக்கு சம்மன் கொடுக்க முடியாது, அது சட்ட விரோதம் அப்படின்னு இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டுள்ளது. ஆனா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் நூத்தி இருபத்தாறு பிரிவிலேயே நான் ரெண்டு விதிவிலக்கு சொன்னோம். அதாவது குற்றம் இழைக்க போறேன்னு சொல்ற விஷயமும், நம்மளை என்கேஜ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் ஏதாவது தவறு ஈடுபட்டாலோ அந்த மாதிரி தருணத்துல அந்த விதிவிலக்கான வழக்குகள்ல நம்மளை சம்மன் பண்ணி காவல்துறை அதிகாரி சம்மன் பண்ணலாம். ஆனா அதற்கும் என்ன அளவுகோல் வச்சிருக்காங்கன்னா, எடுத்த எடுப்புலயே காவல்துறை அதிகாரி, இப்போ ஸ்டேஷன் ஹவுஸ் ஒரு இன்ஸ்பெக்டரோ இல்லை எஸ்ஐயோ தான் ஒரு வழக்கை விசாரிப்பாங்க. எடுத்த எடுப்புலயே வக்கீலுக்கு அவங்க அட்வொகேட்டுக்கு நோட் சம்மன் அனுப்ப முடியாது. விதிவிலக்கா இருந்தாலும், விதி அந்த ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் விதிவிலக்குல வழக்கு வந்தாலும், அதாவது இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி குற்றம் செய்ய போறேன்னு அவர் சொல்லியிருக்காரு, அதுக்கு நீங்க சாட்சியா இருக்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும்னு சம்மனை எடுத்த எடுப்புலயே நமக்கு அனுப்ப முடியாது. அதற்கும் என்ன அளவுகோல் வச்சிருக்காங்கன்னா, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவரோட ஒப்புதல் வாங்கணும். அந்த ஒப்புதல்ல தகுந்த காரணம் சொல்லணும். இந்த மாதிரி இந்த விதிவிலக்கால தான் இந்த வழக்கறிஞருக்கு நான் சம்மன் அனுப்புறேன், இந்த காரணங்களால் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸோட ஒப்புதல் வாங்கி தான் சம்பந்தப்பட்ட அட்வொகேட்டுக்கு போலீஸ் அதிகாரி சம்மன் அனுப்ப முடியும். ஸோ இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சம்மன் அனுப்பணும்னா விதிவிலக்கான வழக்குகள்ல சம்மன் அனுப்பணும்னா கூட இன்ஸ்பெக்டருக்கு அதிகாரம் கிடையாது. அதில் இன்ஸ்பெக்டர் சம்மன் கொடுத்தா அது செல்லாது. நீங்க அவர் வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட அப்ரூவல் வாங்க ஒப்புதல் வாங்கி தான் உங்களுக்கு தகுந்த காரணத்தோட ஒப்புதல் கொடுக்கணும். சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர் திருப்தி அடையணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சம்மன் அனுப்பணும். அந்த சம்மனையும் நீங்க வந்து உங்களுக்கு வந்து அது சட்டவிரோதமா தெரிந்தா நீங்க நீதிமன்றத்துல அந்த சம்மனை எதிர்த்து வழக்கு தொடுக்க, அதாவது நீங்க ரிவிஷன் ரிவ்யூ போடலாம். அது அந்த அது வந்து நீதிமன்றத்து ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய உத்தரவு தான். சூப்பரண்டோட ஒப்புதல் வாங்கிட்டாலே வந்து உங்களை சம்மன் கொடுத்துட்டா நீங்க போய் அட்டன் பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு அது வந்து சட்டவிரோதமா தெரிய வந்ததுன்னா நீங்க தாராளமாக வழக்கறிஞர் வந்து நீங்க உயர் நீதிமன்றத்தை நாடி அந்த சம்மனை வந்து செட்டிசைட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனா இதுலயே விதிவிலக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணங்கள். அப்புறம் இன்னைக்கு டி டிஜிட்டல் உலகம் இது. நிறைய விஷயங்கள் வந்து கம்யூனிகேஷன் வந்து டிஜிட்டல் மூலமாக கம்யூனிகேட் செய்யப்படுது. அதாவது செல்ஃபோன்கள், பென்ட்ரைவ், சிடி, அந்த மாதிரி நிறைய விஷயம், நிறைய இதில் குற்றம் சம்பந்தமான தகவல்கள்லாம் இருக்குது. இப்போது அந்த மாதிரி ஒரு ஆவணங்கள் ஒரு கிளையண்ட் நம்ம கிட்ட கொடுத்துருந்தாலோ, இல்லை இந்த மாதிரி டி டிவைசஸ், எலக்ட்ரானிக் டிவைசஸ் நம்ம கையில் வழக்கு சம்மந்தமாக கொடுத்துருந்தாலோ, அதை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் நூற்றி இருபத்தாறு பாதுகாக்காது. போலீஸ் அதிகாரி வந்து நம்ம கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியோ, இல்லை நம்ம கிட்ட இருக்கிற அந்த டிவைஸ், எலக்ட்ரானிக் டிவைஸை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியோ சம்மன் அனுப்பலாம். ஆனால் அதற்கும் என்ன டைரக்ஷன் அளவுகோல் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ் அதிகாரிக்கு அந்த ஆவணங்களையும் சரி, இந்த டிவைஸ் எலக்ட்ரானிக் டிவைஸும் சரி, தன்னிடம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி, தாக்கல் பண்ண சொல்லி சம்மன் அனுப்ப முடியாது. உங்களுக்கு வந்து C R P C ninety one section ninety one C R P C தெரியும். சென்ட் ஃபார், அதாவது ஆவணங்களையும் மற்ற எலக்ட்ரானிக் டிவைஸையும் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி நம்ம மனு போடுவோம் நீதிமன்றத்தில். அதுக்கு வந்து பிஎஸ் பிஎன்எஸ்எஸ்ல ஈக்குவலன்ட் செக்ஷன் வந்து நைன்டி ஃபோர். அந்த பிரிவை பயன்படுத்தி இப்போ யாரோ நபர்கிட்ட வந்து இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணமோ இல்லை எலக்ட்ரானிக் டிவைஸோ இருந்ததுன்னா, அது வழக்குக்கு தேவையானதாக இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் மனு போட்டு அந்த ஆவணங்களையோ இல்லை அந்த எலக்ட்ரானிக் டிவைஸோ வரவேற்பீங்க. அந்த விசாரணை அதிகாரியை பொறுத்த வரைக்கும் விசாரணை காலகட்டத்திலேயே அந்த செக்ஷன் நைன்டி ஒன் கீழே சிஆர்பிசி, இப்போ நைன்டி ஃபோர் பிஎன்எஸ், அதன் கீழே யார்கிட்ட அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள், வழக்குக்கு ரெலவெண்ட்டாக இருக்கிற ஆவணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் டிவைஸ்கள் இருந்தால் அந்த நபர்கிட்ட இருந்து அந்த ஆவணங்களை ப்ரொடியூஸ் தன்னிடம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி தாராளமாக சம்மன் அனுப்பலாம். ஆனால் அட்வொகேட்டை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் வந்து ஒரு ஆர்டினரி சிட்டிசன் கிடையாது, அவர் வந்து கோர்ட் ஆஃபீஸர். அட்வொகேட்டை பொறுத்த வரைக்கும் அந்த விசாரணை அதிகாரி, இன்ஸ்பெக்டர், அந்த வழக்கை விசாரணை செய்யக்கூடிய எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, அந்த சம்மன் அனுப்பலாம் அந்த அட்வொகேட்டுக்கு. உங்கள் கையில் இருக்கிற ஆவணங்களையோ இல்லை இந்த சிடி இல்லை ஃபோனு இல்லை பென்ட்ரைவு இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த வழக்கில் தேவையாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சம்மன் அனுப்பலாம். ஆனால் அதில் விதிவிலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டினரி சிட்டிசனுக்கு நேரடியாக இன்ஸ்பெக்டர்கிட்டே ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி சம்மன் அனுப்பலாம் விசாரணை அதிகாரியிடம். ஆனால் அட்வொகேட்டை பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி தான் போலீஸால் அதிக நோட்டீஸ் அனுப்ப முடியும், சம்மன் அனுப்ப முடியும். ஸோ அட்வொகேட்டுக்கு இவ்வளோ பாதுகாப்பு இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது டாக்குமெண்ட்டையும் சரி எலக்ட்ரானிக் டிவைஸும் சரி அட்வொகேட்டை கிட்ட இருந்தால் அதை போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணு அப்படின்னு அதிகாரமாக மற்றவங்களை சொல்கிற மாதிரி சொல் சம்மன் அனுப்ப முடியாது.
நீதிமன்றத்தில் தான் ப்ரொடியூஸ் பண்ண சொல்ல முடியும். அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணிட்டா உடனே அதை வந்து ஏற்றுக்கோ இது பண்ணிக்கணும்னு இல்லை. நீதிமன்றம் வந்து அதுக்கு பிற்பாடு சம்பந்தப்பட்ட அட்வொகேட்டு, அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட பார்ட்டி, நம்ம கிளைண்ட் நம்ம கிட்ட கொடுத்துருக்கா இல்லையா டாக்குமெண்ட்டு, எலக்ட்ரானிக் டிவைஸ், அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களோட அப்ஜெக்ஷன்ஸ் எதிர்ப்புகளை கேட்டு அதற்கு பிற்பாடு உத்தரவு போடணும். அந்த எதிர்ப்புகள்லாம் கேட்டு அதுக்கப்புறம் இது இந்த வழக்குக்கு ரிலவெண்ட்டாக இல்லையான்னு முடிவுக்கு வந்து ரிலவெண்ட்டுன்னு முடிவுக்கு வந்துட்டால் அந்த ஆவணங்களையும் இந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் இருக்கிற சங்கதிகளையும் அந்த விசாரணைக்கு பயன்படுத்திக்க சொல்லி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு போடலாம். அந்த உத்தரவு போட்ட பிற்பாடும் அந்த நீதி அந்த அட்வொகேட் முன்னிலையிலையும் பார்ட்டி முன்னிலையிலையும் தான் அந்த ஆவணங்களையும் எலக்ட்ரானிக் டிவைஸையும் பார்வையிடணும். ஸோ இவ்வளோ அளவுகோல், இவ்வளோ டைரக்ஷன்ஸ் வந்து இந்த தீர்ப்புல கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அட்வொகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து ஒரு சாதாரண சிட்டிசனை எல்லாருமே இந்தியாவில் all are equal before law, but நாம சின்ஸ் நாம வந்து சட்ட கோர்ட் ஆஃபீஸராக இருக்கிறதுனால நமக்கு சில ப்ரிவிலேஜஸ் கொடுத்தாதான் நாம் இண்டிபெண்ட்டாக பணி செய்ய முடியும், நம்ம கிளைண்ட்டை நம்ம டிஃபென்ஸ் செய்ய முடியும், ஆனஸ்டாக டிஃபென்ஸ் செய்ய முடியுன்ற ஒரு எண்ணத்தில் தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டு சீனியருக்கு ஏற்பட்டதுனால இந்த மு முடிவு வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் சம்மனை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட்டுக்கு கிளைண்ட்டுக்குள்ளே இருக்கிற உறவை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அதிகாரி அவங்களுக்குள்ள ஏற்பட்டுற அந்த ஒரு தொழில் சம்பந்தமான கம்யூனிகேஷனுக்கு சம்மன் அனுப்பி வற்புறுத்த முடியாது வழக்கறிஞரை. ரெண்டாவது, விதிவிலக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட சூப்பரண்டோட அப்ரூவலை வாங்கி தான் அட்வொகேட்டுக்கு சம்மன் அனுப்பணும். ஆவணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் டிவைஸை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி தான் வழக்கறிஞருக்கு நோ சம்மன் அனுப்ப முடியும். அதுவும் நீதிமன்றம் எதிர்ப்பு அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு உத்தரவு போட்டதுக்கு பிற்பாடு தான் அந்த விசாரணை அதிகாரி அந்த எலக்ட்ரானிக் டிவைஸையும் அந்த ஆவணங்களையும் அந்த வழக்கு விசாரணைக்கு பயன்படுத்திக்க முடியும். ஸோ இவ்வளோ ப்ரிவிலேஜஸ் வந்து வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. Section one twenty six evidence ஆக்டை வந்து விரிவாக இன்டர்பிரேட் பண்ணி இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்காங்க. இது சுவோமோட்டோ வழக்கு. நீங்கள் போய் summons to advocate suo motu கேஸ்ன்னு போட்டிங்கனாலே வந்துடும் கூகுளில், லைவ் லாவெலாம் இருக்குது. அது ஃபுல்லாக படித்து பயன்பெறலாம். ஈவன் சிவில் கேசஸில் கூட சம்மன் சிவில் சம்மந்தமான இஷ்யூஸ் வழங்கணும்னா கூட அதில் என்ன எப்படி ஃபாலோ பண்ணணும்னு அந்த தீர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. எல்லா நீதி அட்வொகேட்ஸும் தெரிஞ்சு கொள்ளணும். எல்லா அட்வொகேட் ப்ளஸ் இன்ஸ் போலீஸ் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளணும். அப்போ தான் போலீஸ் துறைக்கும் வழக்கறிஞருக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். அதற்காக தான் இந்த தீர்ப்பு இந்த தருணத்தில் அதிமுக்கியத்துவமாக அது அமையுன்றதுனால இது உங்களோட இந்த நெல்சன் சார் யூடியூப் சேனல் மூலமாக பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நெல்சன் சாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you sir.
நன்றி.
Thank you.